அரியலூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம். செந்தில் பாலாஜியை கைது செய்து உள்ளே வைத்துக் கொண்டு கரூர், கோயம்புத்தூர் தொகுதியில் வெற்றி பெறலாம் என்று நினைக்கிறார் பிரதமர் மோடி. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் குற்றச்சாட்டு. அரியலூர் அண்ணா சிலை அருகில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தோராவது பிறந்தநாள் விழா மற்றும் நிதிநிலை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் பேசுகையில், செந்தில் பாலாஜியை ஒரு வழக்கில் கைது செய்து வைத்துக் கொண்டு எட்டு மாதமாகியும் ஜாமீன் கொடுக்கவில்லை. ஒரு கொலை கேஸில் போனவன் கூட இரண்டு மாதத்தில் வெளியே வந்து விடுவான். ஆனால் ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு கேஸில் கைது செய்து உள்ளே வைத்துக் கொண்டு எட்டு மாதம் ஜாமீன் கொடுக்காமல் அதன் மூலமாக கரூர், கோயம்புத்தூர் தொகுதிகளில் அவர் இல்லாமல் தேர்தலை சந்திக்கலாம் என்று திட்டமிடுகிற கட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி மோடி இருக்கிறார். அவர்களுக்கு பாடம் புகட்டும் தேர்தலாகத்தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அணிதான் வெற்றி பெற வேண்டும் என அமைச்சர் சிவசங்கர் கேட்டுக்கொண்டார்.
சிறப்பான திட்டம் என்றால் அதை இன்னொரு மாநிலத்தில் அதை செயல்படுத்துவதுதான் மிக சிறந்த திட்டமாக இருக்கும். அப்படி நம்முடைய முதல்வருடைய திட்டம் இன்றைக்கு மற்ற மாநிலத்திற்கும் சென்று சேர்ந்து கொண்டிருக்கிறது. அதே போல பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்கனவே மதிய உணவு கொடுக்கப்பட்டது, சத்துணவு கொடுக்கப்பட்டது. அவர்கள் காலை நேரத்திலே வீட்டிலிருந்து வருகின்ற பொழுது பசியோடு வருகின்ற சூழல், வேலைக்கு போகின்ற பெற்றோர் இருந்தால், விவசாயத்திற்கு போகின்ற பெற்றோர் இருந்தால் அவர்களுக்கு சமைத்து கொடுப்பது சிரமமாக இருக்கிறது. எனவே அந்த குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்றுதான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு குழந்தைகள் மன மகிழ்வோடு பள்ளியிலே படிக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். அதே போல புதுமை பெண் திட்டம் நம்முடைய அண்ணன் பெருநற்கிள்ளி சொன்னார். அரசாங்க பள்ளியில ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிற பெண் குழந்தைகளுக்கு கல்லூரி போகின்ற பொழுது மாதம் ஆயிரம் கொடுத்து நீ கல்லூரி கல்வியும் கற்று வா என்று சொன்ன திட்டம் தான் அந்த புதுமை பெண் திட்டம். இப்ப மாணவர்களுக்கும் அந்த திட்டம் தமிழ் மகன் என்ற அந்த அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட முதல்வருடைய இந்த ஆட்சி சிறப்பான ஆட்சி தொடர்ந்து நீடிக்க வேண்டும். இங்கு நீடிப்பதல்ல, இந்த திட்டங்கள் எல்லாம் எப்படி மற்ற மாநிலத்திற்கு சென்று சேர்கிறதோ அதே போல இந்தியா முழுவதற்கும் வந்து சேர வேண்டும் என்பதுதான் நாம் இன்றைக்கு கூடியிருப்பதன் நோக்கம். அதே போல இங்க எல்லோரும் கை தூக்கினீர்கள், யாரெல்லாம் மகளிர் உதவித்தொகை வாங்குறீங்கன்னு கேட்டவனே, அந்த மகத்தான திட்டத்தை மத்திய பிரதேச மாநிலத்தில் இப்ப அமல்படுத்திருக்காங்க. அமல்படுத்திருக்க கட்சி யாரு? மோடியுடைய கட்சி. இந்த மோடி சொல்லுவாரு, இலவசமா மக்களுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது, இலவச வீடு கொடுக்கக்கூடாது, நூறு நாள் வேலைக்கு பணம் வர்றதையும் நிறுத்தின மோடி. அந்த மோடி அவருடைய கட்சியான பாஜக நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தாங்கள் ஆள்கிற மாநிலத்தில் செயல்படுத்தியிருக்கிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இந்த திட்டம் மக்களுக்கான திட்டம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த திட்டங்கள் எல்லாம் வழங்குகின்ற நம்முடைய முதலமைச்சர் இன்னொரு புறம் இன்னொரு மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலை முன்னிட்டு நம்மை நம்முடைய மக்களை ஏமாற்றுவதற்கு மோடி தமிழ்நாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கார். பத்து நாளைக்கு ஒரு தடவை வரார். வந்து அங்கங்க ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி புதுசு புதுசாக கதை சொல்லி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதை செய்வோம்ங்கிறார். பத்தாண்டு கால ஆட்சி மோடியோட ஆட்சி தான். சொன்ன எதையாவது செய்திருக்கிறாரா? தமிழ் நம்முடைய இந்திய நாட்டு பணம்னா வெளிநாட்டில் வங்கிகளில் கருப்பு பணமாக இருக்கு. நான் அதை எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் போடுவேன்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுத்தார். தேர்தல் வாக்குறுதியை சொன்னார். சொன்னதோடு இல்லை, எல்லாரையும் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்க வச்சார். எல்லாரும் அக்கௌண்ட் ஆரம்பிச்சாச்சு. ஆனால் யாருக்காவது ஒரு அந்த பதினஞ்சு லட்சம் ஒருத்தருக்காவது வந்திருக்கான்னு கேட்டால் வரலை. ஆனால் பத்து வருஷமா சொல்றாரு நான் அதை கொண்டு வருவேன்னு. இப்பவும் சொல்வார் விட்டா. ஆனால் அவர் வந்து என்ன நடந்தது? ஐநூறுரூவா இந்த கேஸ் விலை ஆயிரம் ரூபாய் ஆச்சு. நாட்டு மக்களுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுக்க முடியுமோ அப்படி கொடுக்கிற ஒரு ஆட்சியாகத்தான் அந்த மோடியுடைய ஆட்சி இருக்கிறது. இந்த மக்கள் மீது ஏற்றுகின்ற சுமை ஒரு புறம், கேஸ் விலை ஏற்றினாரு, டீசல் விலை ஏற்றினாரு, உரம் விலை ஏற்றினாரு. இன்னொரு பக்கம் இந்தியா அரசாங்கத்திற்கு சொந்தமான விமான நிறுவனத்தை டாடா கம்பெனிகிட்ட வித்தாரு. அவருடைய நண்பர்கள் அதானி அம்பானின்னு ரெண்டு பேர் பெரிய பணக்காரன், உலக அளவுல பணக்கார பட்டியலில் இருக்கிறான். அவங்கிட்ட கப்பல் வந்து நிற்கிற துறைமுகத்தை விற்கிறாரு. இருக்கிற அத்தனை துறைகளையும் அரசாங்கம் மக்களுக்கு எதையெல்லாம் சேவை செய்ய வேண்டுமோ அந்த துறைகளை எல்லாம் தன்னுடைய நண்பர்களான அம்பானிக்கும் அதானிக்கும் டாட்டாவுக்கும் அள்ளி கொடுக்கின்ற ஒரு ஆளாகத்தான், அதையெல்லாம் விற்கிற ஒரு ஏஜென்ட்டாகத்தான் மோடி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த மோடி ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய உறுதி. ஒரு பக்கம் நமக்கு இந்த துன்பத்தெல்லாம் கொடுக்கிறாருன்னா இன்னொரு பக்கம் அவர்களுடைய திட்டம் என்ன? இந்தியா என்பது ஒரே நாடு அப்படிம்பாங்க. ஒரே நாடு தான், ஆனா அதுல நாங்க தமிழ்நாடு தனி அப்படிங்கிறத எப்பயும் நாம நிரூபிச்சுட்டு வரோம். அந்த தமிழ்நாடு நம்ம தனிங்கிறதுனால தான் நம்ம மீது இந்தியை திணிக்க முயற்சித்த போது அதை எதிர்த்து போராடி தமிழை காப்பாற்றினோம். அப்படி தமிழை காப்பாற்றியதன் காரணமாகத்தான் இன்னைக்கு நாம் சொந்த மொழியில தாய்மொழி தமிழ்ல பேசிட்டு இருக்கோம். இதுவே மகாராஷ்டிராவுக்கு போனீங்கன்னா அவங்க சொந்த மொழி மராத்தி, அதை மறக்கடித்து இந்தியை பேச வச்சுட்டான். பீகார்ல அவங்களுக்கு சொந்த மொழி பல்வேறு மொழிகள், ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகள், அதையெல்லாம் மறக்கடிச்சு இந்தியை பேச வச்சுட்டாங்க. உத்தரப்பிரதேசத்திலே வெவ்வேறு மொழி இருந்தது, அதையெல்லாம் மாற்றி இந்தியை பேச வைத்து விட்டார்கள். மீண்டும் அதே போல நம்ம மீது இந்தியை திணிப்பதற்கு தான் இது ஒரே நாடு, எல்லோரும் ஒரே மொழி பேசணும், ஒரே மதம், அது இந்துவா இருக்கணும்னு சொன்னா. ஏற்கனவே நாங்க இந்து தான், நீ என்ன இந்துவாக்குறேன்னு நம்ம கேட்டோம்னா அவன் சொல்ற இந்து வேற, நாம சொல்ற இந்து வேற. அவன் சொல்ற இந்து யாருன்னா அசைவம் சாப்பிடாதவர்கள் இந்துக்கள், குஜராத்தில் இருக்கிற மாதிரி இருக்கணும்பா. நமக்கு என்ன, நமக்கு யார் குலதெய்வம்? வீரனார், ஐயனார். அங்க எப்படி படைப்போம்? ஆடு கோழி வெட்டி படைப்போம். இந்த ஆடு கோழி வெட்டுவதை கூட நடுவில் ஜெயலலிதா ஒரு முறை தடை போட்டாங்க. அப்புறம் தேர்தலில் அந்த அம்மாவுக்கு எதிர்ப்பு வந்தோடனே அந்த அம்மா அந்த தடை எடுத்தாங்க. ஆனால் மோடியுடைய அரசாங்கம் மெல்ல மெல்ல இந்தியாவை இந்த அசைவம் சாப்பிடுகிறவர்களே இருக்காத அளவுக்கு மாற்றணுங்கிறது தான் அவங்க திட்டம். அதுதான் ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே கட்சி. அது பாஜக மட்டும்தான் இருக்கலாம், வேற கட்சியே இருக்கக்கூடாது. அதற்கு ஒரே தலைவர் மோடி. இப்படி நாட்டு மக்களை தங்களுடைய சர்வாதிகாரத்திற்கு கீழே கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிற அந்த மோடிக்கு எதிர்ப்பாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியா முழுவதும் பயணம் செய்து இந்தியா என்ற ஒரு கூட்டணியை அமைத்திருக்கின்றார். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில அந்த கூட்டணி ஒவ்வொரு மாநிலமாக இன்றைக்கு பல்வேறு கட்சிகளோடு இணைந்து பிஜேபிக்கு எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. அதில் மிரண்டு போன மோடி தான் எதிர்கட்சி தலைவர்களை எல்லாம் கைது செய்து மிரட்டினால் அதன் மூலமாக பயந்து கொண்டு தேர்தலில் எதிர்த்து நிற்க மாட்டாங்கன்னு நினைச்சு டெல்லி முதலமைச்சராக இருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நோட்டீஸ் கொடுக்கிறார், நீ வா விசாரணைக்கு வான்னு. இன்னொரு மாநிலம் ஜார்க்கண்ட்னு ஒரு மாநிலம், அந்த முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறார். மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி அவங்க கட்சியில மூணு அமைச்சர்களை கைது செய்து உள்ள வச்சிருக்கிறார். அதே போலதான் நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையில் இருக்கின்ற அமைச்சரவையில செந்தில் பாலாஜியை ஒரு வழக்கிலே கைது செய்து உள்ளே வைத்துக் கொண்டு எட்டு மாதம் ஆனாலும் ஜாமீன் கொடுக்கவில்லை. ஒரு கொலை கேஸ்ல போனவனு கூட ரெண்டு மாசத்துல ஜாமீன்ல வந்துருவான். ஆனால் ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாத ஒரு கேஸ்ல அவரை உள்ள கைது செய்து வைத்துக் கொண்டு எட்டு மாதமாக ஜாமீன் கொடுக்காமல் அது மூலமா கரூர், கோயம்புத்தூர் தொகுதியில் அவர் இல்லாம தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு திட்டமிடுகின்ற ஒரு கட்சியாகத்தான் பாரதிய ஜனதா இருக்கிறது, மோடி இருக்கிறார். எனவே அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்ற தேர்தல் தான் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான அணி வெற்றி பெற வேண்டும். சர்வாதிகார மனப்பான்மையோடு செயல்படுகின்ற மோடி தலைமையிலான ஆட்சி வீழ வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதியேற்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.